வச்சவொடனே ஒருத்தர் கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல, அதுக்காக கேட்கறாங்க, ரொட்டிக்கு தொட்டுக்கிற மாதிரி ஏதாவது இருக்குதா? ரொட்டி தான் உணவு வைக்கிறாங்க கேட்கறாங்க. தொட்டுக்கிறதுலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த சிற்கா இருக்குல்ல, சிற்கா தெரியுமா? காடி வினிகர்னு சொல்லுவாங்களே, வினிகர்னு சொல்லுவாங்கல்லங்க, தெரியுமா? புளிப்பா இருக்கும், ஊறுகாய்க்கெல்லாம் ஊத்துவான், மருந்து கடையில விற்கும், மெடிக்கல் ஸ்டோர்லாம் விற்கும் வினிகர்னு சொல்லி புளிப்பா இருக்கும். ஊறுகாயெல்லாம் சீக்கிரம் ஊறுகாய் ஊத்திக்கிடுவாங்க. கறி சீக்கிரம் வேகிறதுக்கு அதை கொஞ்சம் அதை கொஞ்சம் போட்டுக்கிடுவாங்க. அது கல்லுமாங்க அரபில வந்து அது சிற்கான்னு சொல்லுவாங்க, உருதுல காடி சிற்கான்லாம் சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல வினிகர்னு சொல்லுவான். அந்த பொருளை வந்து அதான் இருக்குது, வினிகருங்கிறதான் என்ன இருக்குது இருக்குதுன்னு உடனே கொண்டாங்க கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு புளிப்பா இருக்கும், அவ்வளவு வேற ஒண்ணுமே இருக்காது. இந்த ரொட்டி அதில் சாப்பிட்டுட்டு நிஅமல் உதுமுல் ஹல்லு, இந்த இந்த சிற்கா வந்து அருமையான குழம்பா இருக்குது. அதாவது எந்த சாப்பாடே குறைக்கல தெரியாது. அவங்க வாழ்நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உணவையும் இது சரியில்லைன்னு சொன்னது கிடையாது. மாப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத்து, எந்த உணவை கொண்டாந்து வச்சாலும் சரி இதெல்லாம் திங்க முடியும், இதெல்லாம் மனுஷன் திங்கிறான்னு கேட்கிறவங்களும் நம்ம அப்படி கேட்க மாட்டாங்களாம். குறைய சொன்னதில்லை. விரும்புனா திம்பாங்க, விரும்பலன்னா கண்டுக்கிறாம, சில பிடிக்காம இருக்கும்ல, கண்டுக்கிறாம இருக்கிற திண்டு போயிருவாங்களே தவிர அதை குறை சொல்லி விமர்சிச்சதே கிடையாது. ஆனா இதை பாராட்டுறாங்க. இதுல இதை தொட்டு சாப்பிடுறதுதான் சிறந்த குழம்புன்னு சொல்வதாக இருந்தால் அதுக்கும் காஞ்சி போயிருந்தாலும் சொல்ல முடியும். பிரியாணிலே குடிச்சவனுக்கு இதை குழம்புன்னு ஒத்துக்குவான ஒருத்தன்? இதை குழம்பு, இதை ஒரு சால்னாங்கிற அந்தஸ்து யாரு கொடுப்பா? அதையே வெறும் வெறும் ரொட்டியே திண்டால்தான் கொடுக்க முடியும். வெறும் காஞ்ச ரொட்டி திண்டால்தான் இதை கூட ஒரு குழம்பு என்ற அர்த்தத்தில் வச்சு பார்க்க முடியும். அதுவும் சொல்றாங்க நிஅமல் உதுமுங்கிறாங்க, குழம்புலயே சூப்பர் குழம்பா இருக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அவரை இவரை சாப்பிடுறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதாங்க வாழ்க்கையில பாருங்க, இப்படிதான் காலமெல்லாம் இந்த ரொட்டி அந்த சிக்கா அப்படிதான், இதான் வாழ்க்கை. வயிறு நிறைக்கணும், உசுர் வாங்கணும். சோறு என்பது உசுர் வாழ்வதற்கு வழங்கியிருந்தாங்க. நாக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, உயிர் வாழ்வதற்கு உணவு வேணும் இல்லையா? அதுக்குத்தான் அந்த உணவு தவிர மற்றபடி ஒரு ஒரு இன்பமா இருக்கணும், நாக்குக்கு அப்படி ருசியா இருக்கணும், எல்லாமே ஒரே ரிசல்ட் தான். நாக்குக்கு ருசியா இருக்குங்கிற அடிப்படையில மட்டும்தான் வித்தியாசம் இருக்கே தவிர எல்லாம் அதே ரிசல்ட் தானே. உள்ள போனுச்சுன்னா எல்லாம் ஒரே மாதிரி தானேங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரியான உணவுகளை விட அந்த மாதிரியான உணவு உள்ள போனா டேஞ்சரா போயிடும், இதை விட மோசமா போயிடும். அதுல இருந்து வரக்கூடிய கழிவுப் பொருட்கள் எவ்வளவு ருசியா எவ்வளவு நெய் கீயெல்லாம் சேர்க்கிறீங்களோ அவ்வளவு மோசமா தான் அதை வெளிப்படும். இது வந்து பிரச்சனை இல்லாத, அதாவது நாக்குக்காகத்தான் நம்ம எல்லாம் செய்யறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாக்குக்கு சாப்பிடல, வயிற்றுக்கு தான் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்க தெரியுமா? வீட்டுக்கு வருவாங்களாம். வந்த உடனே சுபுஹ் தொழுது வருவாங்க. வந்த உடனே ஹல் ஐந்தக்கும் செய்யும்னு கேட்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சிருக்காங்க, நிறைய வைக்கிறாங்க நோன்பு. நோன்பு என்பதை பற்றி நீங்க விளங்கிக்கணும். ரமலான் நோன்பு இருக்கிற கடமையான நோன்பு. இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் அந்த சஹருக்கு சுபுவுக்கு முன்னாடியே இரவுலயே இன்று நோன்பு வைக்கிறேன்னு தீர்மானிக்கணும். நீங்க காலையில ஒண்ணும் கிடைக்கலங்கிறதுக்காக நோன்பு வைக்கிறேன்னு சொல்ல முடியாது. இந்த ரமலான் நோன்பு எப்ப நீங்க முடிவு பண்ணணும்? இரவுல முடிவு பண்ணிடணும். சுபுகு நேரத்துக்கு முன்னாடியே இன்று இரவு நான் நோன்பு நோக்கிறேன் அப்படிங்கிற தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளணும், மனசுல நினைச்சுக்கிறணும். நபிலான சுன்னத்தான உபரி நோன்பு இருக்குல்ல, அப்படி ராத்திரில முடிவு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. காலைல சுபுகெல்லாம் தொழுதுட்டு ஒண்ணுமே நீங்க சாப்பிடாம இருந்து காலைல ஏழு மணிக்கும் சாப்பிடல, எட்டு மணிக்கும் சாப்பிடல, எட்டு மணிக்கு நினைக்கிறீங்க நம்ம ஒண்ணும் சாப்பிடலையே நோன்பு இருந்துருமே, ஒண்ணும் சாப்பிடாம இருக்கணும். நானா சுபுகுல இருந்து ஒண்ணு சாப்பிடாம நீங்க இருந்தீர்களே ஆனால் ஒரு எட்டு மணிக்கு கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இன்று நம்ம நோன்பாக இருந்துக்கிறோம்னு முடிவெடுத்தால் அந்த நோன்பு செல்லும். பர்லுக்கு செல்லாது, ரமலானுக்கு செல்லாது. சும்மா மத்த நாட்கள் என்ன செய்யும், செல்லும். நம்ம நல்லா முடிஞ்ச ஒரு நாள் நினைக்கிறீங்க, சுப தொழுது வர்றீங்க, டீயும் குடிக்கல தண்ணியும் குடிக்கல, யோசிச்சு பாக்குறீங்க, நீங்க நோன்பு வந்துருமே உங்களுக்கு சொல்லிட்டு எட்டு மணிக்கு நீங்க தீர்மானிக்கலாம், ஒன்பது மணிக்கு தீர்மானிக்கலாம், பத்து மணிக்கு கூட நோன்புன்னு தீர்மானிக்கலாம். அப்படி தீர்மானிச்சால் மார்க்கத்துல அந்த நோன்பு செல்லும். அதை செல்லும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கத்தை வச்சு தான் சொல்றோம். அப்ப தொழுதுட்டு வீட்டுக்கு வருவாங்க, வந்து ஹல் இந்தக்கும் செய்வன் இந்த மாதிரி இருக்குதா, ஏதாவது கிடைக்குமான்னு கேட்பாங்க. இருக்குதுன்னு சொன்னா வைங்கன்னு சாப்பிடுவாங்க. காலை சாப்பாடு நேரத்துக்கு வருவாங்க, ஏதாவது இருக்குதான்னு கேட்பாங்க, இருக்குன்னா சாப்பிடுவாங்க. இல்லைன்னு சொன்னா ஒண்ணும் இல்லை, இல்ல நோம்பா இருந்துக்கிறேன் அப்படிம்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏதாவது இருக்குதுன்னு சொன்னா சாப்பிடுவார்கள். காலையில வந்து ஒண்ணும் இல்லைன்னு சொன்னவன் இன்று நான் நோன்பாளியாக நான் இருந்து கொள்கிறேன் சொல்லி அப்ப நோன்பு முடிவு பண்ணிக்குவாங்க. காலை சாப்பாடு நேரத்துல முடிவு பண்ணி, காலையில ஒண்ணும் இல்லைன்னு போச்சு, இனி சாயந்தரம் சாப்பாடு தான், சும்மா எனக்கு பட்டினியா கிடக்கணும், அல்லாவுக்காக இந்த பட்டினியா இருந்துட்டு வருவோம். அதாவது கிடைக்கலங்கிறதுக்காக வேண்டி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்குமா? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல வந்து ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்கறாங்களா, என்ன ஏதாச்சும் ஏதாச்சும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கேட்கறாங்க? பிரியாணியவா, கறியவா? அவங்க திங்கிற உணவு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுதான் கேட்கறாங்க, இது இருக்குதான்னு. இதுவும் இல்லைங்கிறாங்க வீட்டுல. ஏதாவது இருக்குதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பது வந்து ரெண்டு பேரித்தம்பளம் இருக்குதாங்கிறது தான் அந்த கேள்விக்கு அர்த்தம். ஏதாவது இருக்குதான்னு சொன்னா காஞ்ச ரொட்டி இருக்கான்னு அர்த்தம். வேற பிரியாணி இருக்கா, கறி இருக்குதா, பொரிச்ச ஆடு இருக்குதா, கோழி இருக்குதான்னு அர்த்தம் இல்லை இருக்கு. ஏன்னா அது சாப்பிடுற வழக்கம் இல்லை, வீட்டுல உள்ள உணவா தானே. அதுவும் இல்லைங்கிறாங்களங்க. ஒரு மாமன்னருடைய வீட்டுல, அகில உலகத்துல பாதியை ஆட்சி பண்ண ஒரு தலைவருடைய வீட்டுல மற்றவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி ஒட்டகம் ஆடுன்னு சொல்லி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலுடைய வீட்டுல ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்கறாங்க, எதுவும் இல்லைங்கிறாங்க வீட்டுல. எதுவும் இல்லைன்னா என்ன இப்படி ஒரு Tamil வீடு கைத்து பார்ப்போம். ஒரு வீட்டுல உங்க வீட்டுல போய் ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்டு எதுவும் இல்லாத ஒரு வீடு சொல்லுங்க.
பழைய சோத்து பானையில கொஞ்சம் அரிசி கஞ்சி, பழைய கஞ்சி கூட இருக்காதா? அது இல்லாத வீடு ஏதாவது இருக்குதா? கொஞ்சம் பொறிகடல் இருக்காதா? அது இல்லாத ஒரு வீடு இருக்குமா? அல்ல முறுக்கு இருக்கிற ஏதாவது முறுக்கு தீனி வாங்கி வச்சிருக்கிறது அது இருக்காதா? என்னமாச்சும் இருக்கும்லங்க. அது ஒரு தக்காளி பழம் இருக்காதா வீட்டுல? அது ஒரு பழம் தான் சாப்பிட்டு இருக்கலாம்ல. என்னமாவது தானே கேட்கறாங்க. ஏதாவது இருக்குதா? எதுவும் இல்லை. அப்ப எதுவுமே இல்லை வீட்டுல. எதுவுமே இல்லைன்னா திங்கிறதுக்குன்னு உள்ள ஒரு சாமான் இல்லை. தண்ணியை தவிர வாயில வச்சு மெல்லுவதற்குன்னு சொல்லி ஒரு பொருள் இல்லை. இப்படி ஒரு மனிதனுடைய வீடு இருக்குமா? இருந்துச்சு. ஒரு மா மன்னருடைய வீடு இருந்துச்சு. அகில உலகத்துக்கும் ஒரு தலைவராக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு அந்த மாதிரி இருக்குது. உங்கள்ட்ட ஏதாவது இருக்குதான்னு கேட்பாங்க. இருக்குன்னா சாப்பிடுவாங்க. மா இந்தனா செய்யும்னு சொன்னா காலப்போ இன்னி சாய் முன், அப்ப நான் நோம்பாளியா இருந்துக்கிறேன், நோன்பு வைத்துக் கொள்வார்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுடைய குடும்பத்துல இருந்த நிலைமை. அதே மாதிரி அவங்களுடைய அந்த உணவை பற்றி ஆயிஷா நாயகி சொல்லும் பொழுது, நம்ம நிலைமை அப்படி இருக்கிறோம், வாலி வருது போங்க நிறைய கொடுங்கம்மா. அப்ப ஆயிஷா நாயிட்ட கேட்கிறாங்க. அப்ப மாரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்குலன் கத்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சல்லடையே தங்களுடைய வார்த்தைய வாழ்க்கையில பார்த்தது இல்ல. சல்லடைன்னா தெரியுதா? சல்லடைன்னா மாவு சலிக்கும் இல்லைங்க, மாவை வந்து சலிச்சு சாப்பிட்டாதானே உள்ள இறங்கு, அதுக்கு பேர் தான் சல்லடை. இந்த சல்லடையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. சல்லடையை பார்க்கலையா? சல்லடையை பார்க்காம எப்படி சாப்பிடுவாங்க? சல்லடை இல்லாம, அதாவது அடுத்த அடுத்த தலைமுறைக்கு இது ஆச்சரியமா தெரியுது. சல்லடையில சலிக்காம சாப்பிடுறவங்க ரொம்ப முடியல உங்களுக்கு. எப்படிங்க சல்லடையில சலிக்காம எப்படி சாப்பிட முடியும் அப்படின்ன உடனே அதுக்கு சொல்றாங்க, அதாவது இந்த திருகையில நாங்க கோதுமை போட்டு அரைக்குவோம், எப்படிதான் சாப்பிடுவீங்கன்னு கேட்கறதுக்கு விளக்கம் சொல்றாங்க. திருகைன்னு ஒண்ணு வச்சிருப்போம், திருகையில கோதுமை அள்ளி போடுவோம், போட்டு ரெண்டு திருவு திருவுவோம். அதுல வந்து நம்ம இந்த நவீன எந்திரங்கள் அரைக்கிறோமே அந்த மாதிரி பட்டு மாதிரி அரைக்கும். அது நம்ம கையினால அரைக்கிறது தானே. உடைச்ச கோதுமை கோதுமை உடைக்கிற மாதிரி உடைக்கத்தான் செய்யாது, அவ்வளவுதான். அளவு ரொம்ப மென்மைன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ரவா இருக்குல்ல அந்த அளவுக்கு வேணா அரைக்க முடியும். இப்படி பட்டு மாதிரிலாம் அரைக்க முடியாது அந்த காலத்துல அந்த கருவியை வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி எல்லாம் உடைச்சிருவோம். உடைச்சிட்டு அதை எடுத்து வச்சு ஊதி விடுவோம், வாயினால ஊதுவாங்களாம் இப்படி காத்துல. ஊதுனோன்னா அது பறக்க வேண்டியதெல்லாம் பறந்து விடும். ஊதுனோட உமிகள்லாம் நெஞ்சிறேன் பறந்துடும். பறந்த உடனே அதுல தண்ணீரை ஊத்தி பிசைஞ்சு அதையே தின்றுவோம்.
அதே சும்மா சாப்பிட்டு இருக்கிறோம். ரொட்டி ஆக்கிறதுலாம் கிடையாது, அப்படியும் நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். ஆயிஷா நாயகி சொல்றாங்க. சல்லடையா? சல்லடைக்கு நாங்க எங்க போறது? சலிக்கிறதுலாம் அங்க வேலை கிடையாது. எதை கோதுமை கொஞ்சம் கிடைச்சுன்னு சொன்னா அதை போட்டு திருகையில போட்டு அரைச்சி அதை ஊறி விட்டு அதை கிடைக்கிற தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு அதை ஊற்றி சாப்பிட்டுக்குவோம். அப்ப கோதுமை மேல வந்து அரைகுறையா உடைக்கப்பட்ட கோதுமையில தண்ணி விட்டு பிசைஞ்சு.